Kaveri நதிநீர் குறித்த வழக்கு இன்று உச்சநீதிமன்றத்தில் வந்திருக்கிறது. அப்போது பேசிய நீதிபதிகள் இரு மாநிலங்கள் நதிநீர் பிரச்சனைக்காக சண்டை போடுவதை விரும்பவில்லை அப்படி என்று தங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்திருக்கிறார்கள். இது தொடர்பாக பேசுவதற்காக நமது டெல்லி செய்தியாளர் மதியழகன் தொலைபேசி வாயிலாக இணைந்திருக்கிறார். வணக்கம் மதியழகன், சொல்லுங்க, தற்போது இந்த காவிரி விவகாரத்தில் உச்சநீதிமன்றத்தில் நடைபெற்று வரக்கூடிய இந்த வழக்கில் நீதிபதிகள் என்னென்ன கருத்துக்களை முன்வைத்தார்கள்?
கிறிஸ்டோபர் வணக்கம். 2007ஆம் ஆண்டு காவிரி நடுவர் மன்ற இறுதி தீர்ப்பை எதிர்த்து தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா ஆகிய மாநிலங்கள் தாக்கல் செய்த மனுக்கள் மீதான விசாரணையானது உச்ச நீதிமன்றத்தில் இன்று இரண்டாவது நாளாக தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இன்றும் கர்நாடக அரசு சார்பில் ஆஜரான மூத்த வழக்கறிஞர் பாலி நரிமன் தனது வாதத்தினை முன்வைத்து வருகிறார். இந்த வாதமானது மதிய உணவு இடைவேளைக்கு பிறகும் தொடர இருக்கிறது. இன்றைய வழக்கு விசாரணையின் பொழுது நீதிபதிகள், அதாவது இந்த வழக்கானது நீதிபதிகள் தீபக் மிஸ்ரா, அமிதவரா, AM Khanwilkar ஆகியோர் அடங்கிய அமர்வு முன்பு நடைபெற்று வருகிறது. நீதிபதிகள் முக்கியமான இரண்டு கருத்தினை தெரிவித்திருக்கிறார்கள். முதலாவதாக, நதிநீர் பிரச்சனைக்காக இரண்டு மாநிலங்கள் சண்டையிட்டுக் கொள்வதை தாங்கள் விரும்பவில்லை, அனைத்து மாநிலங்களும் நாட்டின் ஒரு பகுதியே என தெரிவித்திருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து மூத்த வழக்கறிஞர் பாலி நரிமன் தனது வாதத்தை தொடர்ந்தார். அவர் தனது வாதத்தின் பொழுது சென்னை மன்னிக்கவும் மைசூர் மற்றும் மெட்ராஸ் மாகாணங்களுக்கிடையே 1924ஆம் ஆண்டு போடப்பட்ட அந்த நதிநீர் ஒப்பந்தத்தை தமிழக அரசு மீறி இருக்கிறது. அந்த ஒப்பந்தத்தை மீறி 21 லட்சம் ஏக்கருக்கும் அதிகமான இடங்களில் தமிழக அரசு தற்பொழுது விவசாயம் செய்து வருகிறது. ஒப்பந்தத்தை மீறிய ஒரு மாநிலமே தற்பொழுது இந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில் தண்ணீர் கேட்பது என்பது எந்த வகையில் ஒரு சரியான விஷயம் என தனது வாதத்தின் பொழுது குறிப்பிட்டார். அதற்கு பதிலளித்த தமிழக அரசு தரப்பு மூத்த வழக்கறிஞர் சேகர் நாத்தே, கர்நாடக காவிரி விவகாரம் தொடர்பாக கர்நாடக அரசினுடைய அனைத்து குற்றச்சாட்டுகளுக்கும் நாங்கள் ஏற்கனவே பதிலளித்து இருக்கிறோம் என தெரிவித்தார். தற்பொழுது மதிய உணவு இடைவேளை வரை இந்த வாதம் தான் நடைபெற்றது கிறிஸ்டோபர். 2 மணிக்கு பிறகும் இந்த வழக்கு விசாரணையானது தொடர இருக்கிறது கிறிஸ்டோபர்.
நன்றி மதியழகன், உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி.